ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என் பையனை வச்சு கொஞ்சம் ஷாப்பிங்லாம் அதாவது ஆன்லைனில் வாங்க சொன்னேன். அவர் வாங்கிட்டு வந்து ஒரு 10 நாளாக வந்துட்டு இருக்குதுங்க ஒரு ஒரு பொருளாக. சரி, ஒரு காரணத்துக்காக நான் பிரிக்காமல் இருந்தேன். குழந்தைங்க வேறு இல்லைங்களா, சரி நம்ம இதை பிரித்து பார்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வைக்கலாம், குழந்தைங்க வரத்துக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு நான் வந்து ஒன்று ஒன்றா பிரித்து பார்க்குறேங்க. இதோட விலையெல்லாம் வந்து நான் அப்படியே வந்து போடுறேன் பாருங்கள். ஒரு வழியாக அன்னபூர்ணிக்கு லைட்டு வாங்கிட்டேங்க. பாப்பா தள்ளிட்டே போதுங்க இந்த லைட்டு வாங்க முடியாத மாதிரி. ஒரு வழியாக அன்னபூர்ணிக்கு லைட்டு வாங்கியாச்சு. அது விலை எவ்வளோன்னு 147 அதில் போட்டுருந்தது, கவனிக்கலை நான். அதுக்கப்புறம் இது வந்து ஜலதீபம்னு சொல்லிட்டு கேண்டில் மாதிரி நம்ம வந்து ஏற்றலாம் அப்படின்னு நிறைய ஒரு சகோதரியில் போட்டிருந்தாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க அந்த ஜலதீபம் வந்து நம்மளுக்காக வந்து மக்களுக்காக அவங்க வந்து சொல்கிறது வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க சேனலும் எனக்கு பிடிக்கும். பேர் சொல்லக்கூடாதுன்றாங்க, பரவாயில்ல. அதுக்கப்புறம் கிருஷ்ணருக்கு வந்து எங்கள் குழந்தை கிருஷ்ணர் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு தொட்டில் மாதிரி வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அது வெளியில் வாங்கணும், டைம் இல்லை போகிறதுக்கு. அது வாங்க சொல்ல நம்ம போகலாம். இது பார்த்துட்டு விலை கம்மி தானேன்னு வாங்கினேன். அதுக்கப்புறம் இது வந்து காம்போ, அதாவது இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி விற்கிறாங்க பாருங்கள், அந்த மாதிரி வந்து இது வைக்கலாங்க. காம்போன்னு சொல்லிட்டு 135 ரூபான்னு போட்டிருந்தது. அதாவது வந்து ஈஷாவுடைய சிவனும் ஒரு விநாயகரும். இது வந்து ஸ்டாண்டு வந்து நம்ம வந்து தாமரை விளக்கு வாங்கணும் பார்த்தீங்களா, ஹேங்கிங் டைப்பு. அது மாற்றுறதுக்கு வழி இல்லாமல் இருக்குது, அதனால இதை ஒன்று வாங்கி கொடுன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் உருளி, நம்ம டிவி ஸ்டாண்டாண்ட வைக்கிறதுக்கு உருளி. நான் எனக்காக வாங்கந்தே கிடையாதுங்க இந்த மாதிரி. இதுதான் ஃபஸ்ட் டைம் எனக்காக அப்படின்னு நான் சொல்லி வாங்கந்து. இது வந்து மேட்டுங்க, டிவி ஸ்டாண்டு கிட்ட நம்ம போடுறதுக்காக மேட்டு வாங்கியிருக்கேன். நல்லா லென்த்தாக இருந்தது பாருங்க. அதாவது கொஞ்சம் அகலம் மட்டும் இருந்ததுன்னா சூப்பராக இருந்திருக்குங்க. அகலம் தான் கொஞ்சம் கம்மியாகிடுச்சு. அது நம்ம வச்சு பார்த்தோன்னே தான் தெரியுது. ஆனால் வாங்கலாம். இப்போ இதெல்லாம் நம்ம போய் வாங்கணுன்னா போய் தேடணும், ஒரு ஒரு கடையாக போய் தேடணும். அதெல்லாம் நம்ம இதுலேயே பார்த்துட்டு வாங்கலாம். இங்கே பாருங்கள், லைட் வந்து இது ஆனு ஆஃபு, பேட்ரி லைட்டு நல்லா பிரைட்டாக இருக்குதுங்க வெளிச்சம். நான் அன்னபூர்ணியாண்ட வைக்க சொல்ல நான் நம்ம வீடியோ போடலாம். இப்போ நான் என்னென்ன பொருள் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு நான் அப்படியே வந்து அந்த மேட்லேயே பிரித்து பார்த்தேன். அந்த கேண்டில் மாதிரி, அப்புறம் உருளி, அப்புறம் வந்து சிவனுடைய அந்த புகை பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது. அந்த அந்த அதாவது அந்த என்ன சொல்கிறது, கம்ப்யூட்டர் சாம்பிராணி உள்ளே வந்து ஒரு சின்ன ஓட்டை மாதிரி இருக்குதுங்க. அதுலேருந்து அப்படியே புகை வந்து இதுக்கு கீழே இறங்கி வருது. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. ஆனால் வாசனைன்னு பார்த்தா சுத்தமாக கிடையாது. அழகுக்கு வச்சுக்கலாம் போல். சரி, எல்லாத்தையுமே பிரித்து வச்சுட்டோமே, நம்ம வந்து அதை செட் பண்ணி வச்சிடலாம் கையோட. அதுக்கு ஒரு நாள் வேறு எடுத்து வைக்கணுமான்னு சொல்லிட்டு சரி கையோட நம்ம எடுத்து வைக்கலான்னு எடுத்து வச்சேங்க. விநாயகர் ரொம்ப வெயிட்டாக இருந்தது. எல்லாமே எங்கள் பையனுடைய கல்யாணத்துக்கு கிஃப்டாக வந்தவங்க தான். அந்த விநாயகர் வந்து எங்கள் மருமக வந்து முதல் வெட்டிங்லேயே வந்து அவங்க வீட்டில் கொடுத்தாங்க. அவங்க எடுத்துன்னு வந்து இங்கே வச்சுருந்தாங்க. சரி அப்படியே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எல்லாமே செட் பண்ணிட்டேன். மேட்டு பார்த்தீங்களா, இன்னும் ஒரு அரை இன்ச்சு கொஞ்சம் அகலம் இருந்ததுன்னா ரொம்ப அழகாக இருந்திருக்குங்க. கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, சரி நம்ம சும்மா உட்காந்துருந்தோம்னா ஏதேதோ சிந்தனைங்க வருதுங்க. அதனால குழந்தைங்களும் அவங்க அம்மம்மா வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. நம்மளுக்கு ஏதோ ஒரு சிந்தனைங்க, ஏதோ ஒரு கவலைகள். நம்ம மீண்டு வெளியில் வந்து உக்காரத்துக்கே ஒரு 8-9 வருஷம் ஆகுங்க. அந்த அளவுக்கு மனவேதனைங்க நிறைய அனுபவிச்சாச்சு. எனக்காக நான் எப்போவுமே யோசனை பண்ணது கிடையாதுங்க. இது பாருங்க, இந்த கேண்டிலில் கீழே ஒரு ஹோல்ஸ் மாதிரி இருக்குது பாருங்க. அந்த ஹோல்ஸ்லேருந்து அப்படியே போக வருது. எனக்காக இந்த பொருளெல்லாம் நான் இது வரைக்கும் வாங்கினதே கிடையாது என் வாழ்க்கையில். இந்த 30 வருஷத்தில் ஏதோ போவோம், ஒரு புடவை எடுப்போம், ஒரு நகை வாங்குவோம், அதோடு வந்துடுவேன். இந்த மாதிரி பொருள்லாம் வந்து இப்போ ஆன்லைனில் இருக்க சொல்ல இந்த பொண்ணுங்கள்லாம் வந்து வாங்கி அழகழகாக செட் பண்ணுறதை பார்த்தா எனக்கு ரொம்ப ஆசை வந்துச்சு. நம்மெல்லாம் 70s பிறந்தவங்க. சரி, அழகாக இருந்தால், நல்லா பாசிட்டிவாக இருந்தால் எல்லாருக்குமே சந்தோஷம் தானேங்க. காலையில் ஆதித்ய இருதயம் பாட்டு ஒன்று போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சரி நைட்டு செட் பண்ணி வச்சுட்டேன். காலையில் எழுந்து இந்த ஜலதீபம் வைக்கலான்னு சுற்றி எரிய வைக்கலாமான்னு எனக்கு சந்தேகமாக இருந்ததுங்க. அந்த ஹோல்ஸ் குழியிலெல்லாம் ஒரு ஒரு வச்சுட்டேன் அந்த கேண்டில் இது மாதிரி நெய் கேண்டிலுன்னு. ஆனாலும் எரிய வைக்கலாமான்னு எனக்கு ஒரு டவுட்டாக இருந்தது. சரி, அது அப்புறமா நம்ம ஏதாவது வீடியோவில் பார்த்துட்டு நம்ம பண்ணலான்னு சொல்லிட்டு தண்ணியில் மட்டும் ஒரு ஜலதீபம் வந்து ஏற்றிருக்கேன். எங்கள் மருமக வந்தால் காலையில் நேரத்தில் ஒரு ஏற்ற சொல்லணும், அவ்வளோ ஒரு விசேஷம்னு சொல்கிறாங்க. இந்த காலத்து பொண்ணுங்க சொல்லி தான் நம்மளுக்கு தெரியுது எல்லாமே. என்ன பண்ணுறது, சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து ஏதோ நம்ம சாமி கும்பிட்டோம், அபிஷேகம் பண்ணோம், தீபார்த்தனை பண்ணோம், அதோட பலன் நம்மளுக்கு தெரியும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒருத்தர் சொல்லி நம்ம செய்யறது ரொம்ப நல்லது தாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி தானேங்க ஒரு ஒரு சேனல்லையும் நம்மளுக்கு காமிக்கிறாங்க. அது ரொம்ப பேட் கமெண்ட்லாம் வருதுன்னு அவங்க சொல்லி கஷ்டப்பட சொல்லும் எனக்கும் கஷ்டமாக தான் இருந்தது. பிடிக்கலைன்னா விட்டுடுங்க, அதுக்காக நெகட்டிவான கமெண்ட்டெல்லாம் போடாதீங்க.
ஏன்னா யாருக்கும் யாருக்காகவும் போடல, அவங்கவுங்க மன நிம்மதிக்கும். ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் எவ்வளோ பேர் என்ன மாதிரி என்னையே வச்சுக்கோங்களேன், நான் எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தேன். இப்போ இந்த யூடியூப் போடுறதுலேருந்து தான் வந்து எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. நிறைய பிரச்சனைங்க அந்தந்த வரும்போது நம்ம ஸ்டாப் பண்ணிடலாமான்னு கூட ஒரு ஒரு சமயம் நினைப்போம் இந்த யூடியூப். ஆனால் ஆரம்பிச்சிட்டோம்னா அதை நம்ம ஸ்டாப் பண்ணிவிட்டு திருப்பி ஆரம்பித்தோம்னா அது வந்து வியூவர்ஸ் போயிடுவாங்கன்றதுனால நான் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன். எல்லா பெண்களுமே ஜெயிக்கணுங்க, சாதிக்கணும். எதுக்குமே கலங்காதீங்க, தைரியமாக இருங்க, தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்க, எல்லாமே கற்றுக்குங்க. 2 வீலர், 4 வீலர், எல்லா இபி எல்லாத்துக்குமே நீங்களே போய் கட்டுங்க, தெரிஞ்சுக்குங்க, எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. பேங்க்குக்கு போங்க, எல்லாமே தெரியாத விஷயம் ஒன்றுமே இருக்கக்கூடாது, எல்லாமே தெரிஞ்சுக்கணும் இந்த காலத்து பொண்ணு. அதே சமயம் ரொம்ப சேஃபாகவும் இருந்துக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெண்கள் ஆண்களாக எல்லாருமே நம்ம சாதிச்சு காட்டணும். வாழ்க வளமுடன்.